கடந்த 2011ஆம் ஆண்டு விஜயலட்சுமி என்ற புகார்தாரர் அளித்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று வளசரவாக்கம் காவல்துறை ஆய்வாளர் ஒரு அழைப்பாணை அனுப்பியிருந்தார். அந்த அழைப்பாணையின்படி இன்று அண்ணன் சீமான் அவர்கள் ஆஜராக இயலவில்லை. ஏனென்றால் இதே வழக்கில் புகார்தாரர் ஏற்கனவே 2 முறை இந்த மனுவை, அவர் கொடுத்த புகார் மனுவை நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என்று எழுத்துப்பூர்வமாக இதே காவல் நிலையத்தில் அளித்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் கடந்த செப்டம்பர் 2023 ஆண்டில்
சார் முடிச்சிட்டாங்க.
நான்
நீங்க வந்துருங்க.
சரி சரி அதாவது செப்டம்பர் மாதம் 2023 அந்த ஆண்டிலே இதே காவல் நிலையத்தில் அழைப்பாணை, இதே வழக்குக்காக அழைப்பாணை அனுப்பப்பட்டு அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் இந்த காவல் நிலையத்தில் ஆஜராகி கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அப்போது இருந்த உதவி ஆய்வாளர், அப்போது இருந்த ஆய்வாளர் அவர் முன்னிலையில், அப்போது இருந்த டிசியினுடைய தலைமையில் 3 மணி நேரம் வந்து விசாரணை நடைபெற்றது. 3 மணி நேரம் தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் அண்ணன் சீமான் அவர்கள் அளித்தார். அது மட்டுமல்லாமல் அவர் தரப்பு விளக்கத்தையும் எழுத்துப்பூர்வமாக நாங்கள் வந்து அளித்தோம். அதன் பிறகு கிட்டத்தட்ட 1.5 வருடம் கழித்து மீண்டும் விசாரணைக்கு வர வேண்டும் என்று இந்த சம்மன் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது எங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் அழுத்தத்துக்காக இது அளிக்கப்பட்ட ஒரு சம்மன் என்பது. இந்த அதாவது உயர்நீதிமன்றத்திலே இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி அண்ணன் சீமான் அவர்கள் அன்று தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையில், அந்த தீர்ப்பை எதிர்த்து, உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே அண்ணன் சீமான் அவர்கள் மேல்முறையீடு செய்த வழக்கு SLP, அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே வெகு சில நாட்களிலே விசாரணைக்கு வர உள்ளது. அதன் காரணமாகவும் ஏற்கனவே இந்த சம்மன் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட வெளி மாவட்ட நிகழ்ச்சிகள், ஏராளமான வெளி மாவட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தொடர் பயணத்தில் அவர் இருப்பதால் இன்றைய தினம் அவரால் இன்று விசாரணைக்கு ஆஜராக இயலவில்லை. எனவே நாங்கள் இந்த விசாரணையை குறைந்தபட்சம் 4 வாரங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கையோடு எழுத்துப்பூர்வமாக நான் இன்று வந்து கடிதம் கொடுத்திருக்கிறேன். அதை பெற்றுக்கொண்ட ஆய்வாளர் அவர்கள் அதன் பிறகு நாங்கள் வந்து துணை ஆணையர் திரு அதிவீரபாண்டியன் அவர்களையும் சந்தித்தோம். அவர்களும் இந்த கடிதத்தினுடைய அந்த காரணங்களை கேட்டுக்கொண்டு நாங்கள் கொடுத்த கடிதத்தை பெற்றுக்கொண்டார்கள். பெற்றுக்கொண்டு இதே போல் மற்றொரு தேதியில் ஆஜராவது குறித்து நாங்கள் எங்களுடைய மேலதிகாரிகள் ஆலோசனை செய்து நாங்கள் மற்றொரு தேதியை குறிப்பிட்டு சம்மன் நாங்கள் வந்து அனுப்புவோம். இது பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பின்னால் தெரிவிக்கப்படும் என்று உறுதி அளித்திருக்கிறார்.
நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இதுல ஏதாவது விசாரணை
இல்ல, அப்படி எதுவுமே சொல்ல. உயர் நீதிமன்றம் இது 2011ல இருந்து வந்து பெண்டிங்ல இருக்க வழக்கு. உயர் நீதிமன்றம் உடனடியாக இவர்கிட்ட தனிப்பட்ட விசாரணை நடத்த வேண்டும் சொல்லவில்லை. உயர் நீதிமன்றத்தின் உத்தரவு 12 வாரங்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுங்கள் என்பதுதான். 12 வாரங்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்பது. ஆகவே உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் இது வந்து விசாரணை என்பது கிடையாது. ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றப்பத்திரிகை மட்டும்தான் வந்து தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ஏன்னா இம்பவுண்ட் ஆர்டர்னு சொல்லுவோம், அதாவது எந்த நீதிமன்றத்தினுடைய குறை சொல்லத்தக்க அந்த உத்தரவு தான் அந்த இம்பவுண்ட் ஆர்டர். அதாவது இந்த உயர்நீதிமன்றத்தை உத்தரவை எதிர்த்து, ஏனென்றால் எங்களுடைய வாதங்கள் அங்க வந்து மேல் முறையீட்டுக்கான வந்து வலுவான வாதங்கள், உச்ச நீதிமன்றத்திலே வலுவான வாதங்கள், உச்ச நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறது. இது போன்ற வழக்குகளே வந்து ரத்து செய்யப்பட வேண்டும். ஆகவே பல்வேறு முன் தீர்ப்புகளும் இது இருக்கிறது. ஆகவேதான் உச்ச நீதிமன்றம் நாடி இருக்கிறோம். விரைவில் அந்த உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது எங்களுக்கு சாதகமான, மிக சாதகமான ஒரு தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
கோர்ட்ல இந்த கேஸ் டைரக்ஷன் சார், அது ஜட்ஜ் சொல்லும் போது உத்தரவா கருத்தா நிறைய விஷயங்கள் இந்த கேஸ் பத்தி ஜட்மெண்ட் மாதிரி.
இல்ல, அது உண்மையில கருத்து தான். இது மிக அதான் இதை ஒரு முக்கியமான கேள்வி. நான் இதை தெளிவு பண்ணணுன்றதான் எங்களுடைய நோக்கமே. உயர்நீதிமன்றம் அதனுடைய உத்தரவை, அதாவது வழக்கறிஞர் அனைவருக்குமே தெரியும், அதனுடைய உத்தரவில் on perusal of the complaint it seems அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. அதன் பிறகு 23ஆம் தேதி வந்து 23ஆம் ஆண்டு வந்து கொடுக்கப்பட்ட மற்றொரு வந்து கம்ப்ளைண்ட் சொல்லும் போது செயின் ஆஃப் அலிகேஷன்ஸ் அப்படின்னு தான் சொல்லுது. அலிகேஷனாலே குற்றச்சாட்டுகள் தான், நிரூபிக்கப்படாத விஷயங்கள் தான் குற்றச்சாட்டுகள். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த அது அரசினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைக்கூலி பத்திரிகையாளர்கள், ஆனால் உயர் நீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக அண்ணன் சீமான் அவர்கள் மீது குற்ற, அதாவது ஒரு விசாரணை, முழு விசாரணை நடைபெற்று அவர் வந்து குற்றம் புரிந்தார் என்று நிரூபிக்கப்பட்டது போலவே ஒரு பொய்யான தகவலை திரிச்சு அந்த தகவல் வெளியிடப்பட்டது. உயர்நீதிமன்றம் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையும் அந்த உத்தரவை முழுசாக படித்து பார்த்தால் தெரியும், அவர் மீது எந்த குறையும் சொல்லவில்லை. கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, 2011ல கம்ப்ளைண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, 2023ல கொடுத்த கம்ப்ளைண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க வித்ராயல் பண்ண கம்ப்ளைண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத மட்டும்தான் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிருக்கு. அதனுடைய ஒட்டுமொத்த கருத்து இல்ல இதுல இருக்குது. ஆகவே இது வந்து நாங்கள் வந்து அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா வித்ரா பண்ணிட்டாங்கன்றதுக்காக ஆட்டோமேட்டிக்கா இதை நான் வந்து ரத்து செய்ய முடியாது. ஆகவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இதில் நீங்க வந்து இந்த மனுவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதில் நீங்க வந்து 12 வாரத்துக்குள் நீங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுங்க அப்படின்ற ஒரு உத்தரவு மட்டுமே. ஆனால் வெளியிலே திரித்து போடப்பட்ட செய்தி உயர்நீதிமன்றம் ஒரு முழுமையான விசாரணை நடத்தி, சாட்சிகள் கூண்டில் ஏறி விசாரணை நடத்தி, ஒரு ஃபுல் பிளெஜ் ட்ரையல், அதன் பிறகு அவர் வந்து இந்த உண்மையை கண்டுபிடித்தா போல் அந்த அப்படியான ஒரு திரிபுவாதத்துடன் அந்த செய்திகள் பரப்பப்பட்டன.